Hi friends, welcome to V N's ultimate kondattam. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஸோ நாளைக்கு பார்த்தீங்கன்னா வந்து வானத்தில் வந்து ஒரு நிலா தான் எப்போவுமே இருக்கும். அது நாளைக்கு வந்து ரெண்டு நிலாவாக வந்து தெரிய போகுது. ஸோ இது ஒரு அரிய நிகழ்வாக வந்து கருதப்படுது. ஸோ மறக்காமல் அவசியம் நாளைக்கு எல்லாருமே வந்து உங்களோட மொட்டை மாடி இல்லைன்னா வெளியில் வந்து நீங்கள் அதை அதிசயத்தை பார்க்க போகிறீங்க. ஸோ பூமிக்கு அருகில் வந்து பதினாலு லட்சம் கிலோமீட்டர் தொலைவில் வந்து ஒரு சிறிய விண்கல் வந்து வருது. அது வந்து சூரிய ஒளிப்பட்டு பூமியை நோக்கி திரும்பும் என்பதால் ஸோ நாளை முதல் வந்து வானில் இரண்டு நிலவு தோன்றும் என விஞ்ஞானிகள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை செப்டம்பர் இருபத்தொன்பதாம் தேதி பூமியில் இரண்டாவது நிலா கைப்பற்றும் என நாசா விஞ்ஞானிகள் கணக்கிட்டுள்ளனர். இதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து மினி நிலா, அதாவது சிறிய கோள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிடி ஃபைவ் என்ற வடிவத்தில் வருகிறது. இது பொதுவாக வந்து பூமியை பின்தொடரும் ஒரு சிறிய கோள் பெல்ட்டின் ஒரு பகுதியாக சூரியனை சுற்றி வரும் இந்த கோள். ஸோ மறக்காமல் வந்து இந்த நிகழ்வு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வாரத்துக்கு வந்து இருக்குன்ற வந்து நாசாவில் வந்து அந்த விஞ்ஞானிகள் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து மறக்காமல் இந்த நிகழ்வை வந்து பார்த்து ரசிக்கணுன்றதை கேட்டுக்கிறேன். Thanks for வாட்சிங்.